இன்னுமாங்க களை எடுக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? ஸ்கூல் பேக் மாதிரி நீங்கள் ஷோல்டரில் மாட்டிட்டு ஈஸியாக களை எடுத்துக்க முடியும். களை எடுக்கிறதுனாலே அது ப்ரஷ் கட்டர் தான். ஆனால் களைப்பு இல்லாமல் களை எடுக்கணும் அப்படின்னா அந்த ப்ரஷ் கட்டர் நம்மக்கிட்ட மட்டும்தான் இருக்குது. ப்ரஷ் கட்டரில் யாருக்கிட்டையுமே இல்லாத சஸ்பென்ஷன் மாடல் நம்ம MDMல மட்டும்தாங்க இருக்குது. வணக்கம். நீங்கள் விவசாயியாக இருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரி ஒரு நார்மல் பர்சனாக இருந்தாலும் சரி, நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே களை முளைச்சா மிகப்பெரிய பிரச்சனை. ஆமாம், இப்போ நம்ம வீட்டை சுற்றி களை முளைச்சதுன்னு வைங்களேன், அதில் பூச்சி நிறையா வரும், பாம்பு வரும், கூடவே வந்து கொசு தொல்லை அதிகமாக இருக்கும். இது நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகளுக்கும் சரி வயசானவங்களுக்கும் சரி பெரிய பிரச்சனை. இதுவே விவசாய சைடு போயிட்டோம்னா நம்மளோட பயிர்களுக்கு பக்கத்தில் களை முளைச்சதுன்னு வைங்களேன், அந்த களை நம்ம பயிரில் வரக்கூடிய உற்பத்தியை ரொம்ப கம்மி பண்ணி விட்டுரும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்குமே இது ஒரு பிரச்சனை. சரி, இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுவோம் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு? ஒன்றா ஆளை கூப்பிட்டு க்ளீன் பண்ணுவோம், இல்லைனா நம்மளே க்ளீன் பண்ணிடுவோம். நம்ம க்ளீன் பண்ணுறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நமக்கு நேரமும் இருக்காது, கூடவே அதை செய்கிற அளவுக்கு தெம்பும் இருக்காது. சரி, ஆளை வச்சு க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு பார்த்தா நமக்கு ஆள் கிடைக்கவே மாட்டாங்க. அப்படியே கிடைச்சாலும் ஆட்கூலி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்க ஒரே வழி ப்ரஷ் கட்டர் வாங்குறது தான் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணியிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், ஒரு நல்ல ப்ரஷ் கட்டரை எங்கே வாங்குறது? அப்படியே ஒரு நல்ல ப்ரஷ் கட்டரை கண்டுபிடிச்சிட்டாலும் அதில் என்னெல்லாம் செக் பண்ணி வாங்கணும் அப்படிங்கிற ஐடியா உங்களுக்கு இல்லாமல் இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு தான். நாங்கள் இதில் ஒரு நல்ல ப்ரஷ் கட்டரை வாங்குறது எப்படி அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பேசியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் ஒரு நல்ல ப்ரஷ் கட்டர் வாங்குறது எப்படின்னு நான் சொல்லித்தரேன். நீங்கள் ஒரு ப்ரஷ் கட்டர் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட தேவை என்ன அப்படின்னு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நான் வந்து நார்மலாக என் வீட்டை சுற்றியுள்ள களைகளை மட்டும்தான் எடுக்க போகிறேன், இதை தவிர எனக்கு எந்த வேலையும் இருக்காது, ரொம்ப நார்மலாக தான் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து பேக் பேக் ப்ரஷ் கட்டர் போய்க்கோங்க. ஏன்னா இதில் வந்து பேக் நீங்கள் ஈஸியாகவே மாட்டிக்கிட்டு உங்களால் வந்து களைகள் எடுத்துக்க முடியும். இல்லை நான் வந்து தோட்டத்தில் எங்கள் மாடு ஆடுகளுக்கெல்லாம் வந்து தீவன புல் வெட்டுவேன், அதுக்கப்புறம் இந்த மர வகைகள், அதாவது கொஞ்சம் பெரிய தண்டு சைஸாக இருக்கிற மரம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த புல்லையும் நான் வெட்டுவேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு சைட் பேக் கரெக்டாக இருக்கும். இல்லைப்பா எனக்கு ரெண்டுமே வேண்டாம், ரெண்டுமே தூக்கிட்டுலாம் போக முடியாது, எனக்கு ஜஸ்ட் எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற களை எடுத்தால் போதும் அப்படின்னா உங்களுக்காக தான் ட்ராலி ப்ரஷ் கட்டர்னு ஒன்று இருக்குது. ஸோ உங்கள் தேவை என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல ப்ரஷ் கட்டர் வாங்குங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே ரொம்ப பேசிக்குங்க. இப்போ வந்து உங்களுக்கு என்ன தேவைக்கோ அந்த ஏற்க நீங்கள் ப்ரஷ் கட்டர் வாங்கிக்கோங்க நான் சொல்லிட்டேன். ஆனால் ஒரு நல்ல ப்ரஷ் கட்டர் வாங்குறதுக்கு முன்னாடி அந்த ப்ரஷ் கட்டரில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணாதான் ஒரு நல்ல ப்ரஷ் கட்டரை வாங்க முடியும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு ப்ரஷ் கட்டர் வாங்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன செக் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் செக் பண்ண வேண்டியது அவங்க யூஸ் பண்ணியிருக்க அந்த ராடு, அதாவது அவுட்ரு ராடு. நம்மளோட MDMல பார்த்துட்டிங்கன்னா அது வந்து ப்ராப்பராக எஸ்எஸ்ல அதுவும் ரொம்ப திக்னஸான ராடு கொடுத்துருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு துருப்பிடிக்கிற பிரச்சனை வராது. கூடவே வளைஞ்சு போகிறது, உடஞ்சி போகிற பிரச்சனை நம்ம எம்டிஎம்ல கிடையாது. ஆனால் இதுவே அலுமினியத்தில் ராடு போட்டு வரும். அது எதுக்காகனா காசு கட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ அந்த மாதிரி வாங்குனீங்கன்னா நாள் பட நாள் பட துருப்பிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஓவராக ஹெவியாக கொடுத்து நீங்கள் லோடு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த ராடே வளைஞ்சு போகிற பிரச்சனை எல்லாம் வருங்க. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடி அது எஸ்எஸ்ஆ, அதுவும் அதோட திக்னஸ் என்ன அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்தது ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா அதுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற ரொட்டேட்டிங் சாஃப்ட். ஏன்னா இதுதான் வந்து புல்லு வெட்டக்கூடிய அந்த ட்ரிம்மராக இருந்தாலும் சரி, இல்லை வீடிங் பண்ணக்கூடிய அந்த வீடராக இருந்தாலும் சரி, இன்ஜின்லேருந்து இதை வந்து சுத்த வைக்கும். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம எம்டிஎம்ல 8 mm திக்னஸில் ரொம்ப ஹெவியாக கொடுத்துருக்கோம். ஸோ அதனால உங்களுக்கு இந்த வளைஞ்சு போகிற பிரச்சனை, தேஞ்சு போகிற பிரச்சனை உள்ளே யூஸ் பண்ணியிருக்கிற இந்த ரொட்டேட்டிங் சாஃப்ட்லேயுமே வராதுங்க. இதுவே மற்ற கம்பெனிலாம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சன்னமாக தான் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா வந்தால் வந்தது போனால் போனதுங்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க. ஏன்னா காஸ்ட் கட் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நீங்கள் சைட் பேக் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் நீங்கள் செக் பண்ண வேண்டியது ஃபஸ்ட்டு விஷயம் இந்த ராடும் உள்ளே யூஸ் பண்ணிக்க அந்த ரொட்டேட்டிங் சாஃப்ட். ரெண்டாவது நீங்கள் செக் பண்ண வேண்டியது ஹேண்டில் பார். ஏன்னா ஹேண்டில் பார் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நீங்கள் ரொம்ப சுலபமாக புல் வெட்ட முடியும். இப்போ நம்ம எம்டிஎம்ல பார்த்துட்டிங்கன்னா இந்த ஹேண்டில் பாருமே நாங்கள் எஸ்எஸ்ல தான் கொடுத்துருக்கோம், சேம் மெட்டீரியல். ஸோ இதுவுமே துரு பிடிக்காது, வளைஞ்சு போகாது, ரொம்ப ஸ்டேபிளாக உங்களால் புல் வெட்டிக்க முடியும். அடுத்தது நீங்கள் செக் பண்ண வேண்டியது என்னென்னா இந்த சைட் பேக் மாட்டுறதுக்கு கொடுக்கக்கூடிய ரோப். இப்போ நீங்கள் மற்ற இடங்கள்லாம் பார்த்துட்டிங்கன்னா நார்மல் ரோப்பு கொடுத்து முடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம எம்டிஎம்ல ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக உங்களுக்கு வந்து இந்த ஷோல்டருக்கு குஷனும் கூடவே வந்து ஒரு நல்ல ஹார்டான பிளாஸ்டிக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஹார்டான பிளாஸ்டிக் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின்லேருந்து வரக்கூடிய வைப்ரேஷனையும் சரி, இன்ஜின்லேருந்து வரக்கூடிய சூட்டையுமே வந்து உங்கள் உடம்புக்கு போகாமல் பார்த்துக்கும். ஸோ நீங்கள் களைப்பு இல்லாமல் களை எடுக்க முடியும். அடுத்து நீங்கள் பேக் பேக் வாங்குறீங்கன்னு வைங்களேன், அதில் நீங்கள் செக் பண்ண வேண்டியது இதை நம்ம வந்து முதுகில் மாட்ட போகிறோம். அப்போ கண்டிப்பாக இன்ஜின்லேருந்து வைப்ரேஷன் வந்து கண்டிப்பாக நம்மளோட முதுகுக்கு டேரெக்டாக வரும். ஸோ இதை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம எம்டிஎம்ல ரொம்ப சாஃப்டான குஷனிங் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் முதுகில் மாட்டிக்கும் போது உங்களுக்கு அந்த வெயிட்டோட வலி உங்களுக்கு தெரியவே தெரியாதுங்க. அடுத்தது இதில் யாருக்கிட்டையுமே இல்லாத சஸ்பென்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ அதனால இன்ஜின்லேருந்து வர வைப்ரேஷன் எல்லாத்தையும் இந்த சஸ்பென்ஷனே வாங்கிக்கும். அதனால அந்த களைப்புமே உங்களுக்கு வராது. இதுலேயுமே நீங்கள் களைப்பு இல்லாமல் களை எடுக்க முடியும். அதனால தான் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், சின்ன பசங்க எப்படி ஜாலியாக ஸ்கூல் பேக் மாட்டிட்டு ஸ்கூலுக்கு போகிறாங்களோ அந்த மாதிரி களை எடுக்கிறதுக்கு நீங்கள் ஈஸியாகவே இதை உங்கள் முதுகில் மாட்டிட்டு போய்க்க முடியும்னு. இப்போ நீங்கள் பார்த்த ரெண்டு ப்ரஷ் கட்டருமே களைப்பு இல்லாமல் களை எடுத்துக்க முடியும். ஆனால் எனக்கு இந்த தூக்குற களைப்பும் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்காக தான் ட்ராலி ப்ரஷ் கட்டர் இருக்குங்க. இந்த ட்ராலி ப்ரஷ் கட்டரை ஜஸ்ட்டு ஆன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த சின்ன குழந்தைங்கள்லாம் வந்து அந்த நொங்கு வண்டி தள்ளுற மாதிரி ஈஸியாக நீங்கள் தள்ளிட்டு போய் களை எடுத்துக்க முடியும். அந்த அளவுக்கு சூப்பராக டிசைன் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ உங்களுக்கு ப்ரஷ் கட்டர் மேலே இருந்த டவுட்ஸும் சரி, ஒரு நல்ல ப்ரஷ் கட்டர் எப்படி வாங்கணுங்கிறதும் சரி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். அடுத்தது இன்ஜின் பார்த்துட்டிங்கன்னா நம்மக்கிட்ட 2 ஸ்ட்ரோக் 4 ஸ்ட்ரோக்குன்னு 2 டைப் இருக்குது. இதில் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் நம்ம சேல்ஸ் டீம்கிட்ட கேட்டால் அவங்க கரெக்டாக சொல்லி தருவாங்க. அடுத்தது எல்லாத்துக்கிட்டையும் இருக்கிற இன்ஜின் ஒன்று தான். உங்ககிட்ட இருக்கிற இன்ஜினில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா நம்ம யூஸ் பண்ணிக்கிற கார்பரேட்டருங்க. இந்த கார்பரேட்டர் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப ஹை குவாலிட்டியான கார்பரேட்டரு. ஸோ அதனால் இதில் பெட்ரோல் லீக்கேஜும் இருக்காது. கூடவே பெட்ரோல் எஃபிஷியன்சி வந்து ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஸோ அதனால் மைலேஜ் நல்லா தருங்க. இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம ப்ரஷ் கட்டர் வாங்கினதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப முக்கியமே அட்டாச்மெண்ட் தான். இப்போ நம்ம எம்டிஎம்மில் பார்த்துட்டிங்கன்னா 21+ அட்டாச்மெண்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மிஷின் என்னதான் குவாலிட்டியாக இருந்தாலும் அட்டாச்மெண்ட் குவாலிட்டி இல்லை அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது. இப்போ நம்ம எம்டிஎம்மில் பார்த்துட்டிங்கன்னா 21+ அட்டாச்மெண்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஆனால் இப்போ நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கும்போது உங்களுக்கு 7 அட்டாச்மெண்ட்ஸ் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். அதை பற்றி நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ நம்மக்கிட்ட நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கூட வர அட்டாச்மெண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 80 டீத்து, 2 டீத்து, அதுக்கப்புறம் ட்ரிம்மர். ட்ரிம்மர் பார்த்துட்டிங்கன்னா மற்ற இடங்களில் பிளாஸ்டிக் ட்ரிம்மர் தான் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம எம்டிஎம்மில் அலுமினியம் ட்ரிம்மர் கொடுத்துட்ருக்கோம். கூடவே வரக்கூடிய ரோப்புமே பார்த்துட்டிங்கன்னா ரவுண்ட் டைப் கிடையாது, ஸ்கொயர் டைப். ஸோ அதனால் எட்ஜஸ் ஷார்ப்பாக இருக்கும். அதனால் ஈஸியாக புல் வந்து சுலபமாக வந்து வெட்டி கொடுத்துரும். அடுத்தது 80 டீத் பார்த்துட்டிங்கன்னா இதில் டிப் வெல்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எவ்வளோ தடுசாக இருந்தாலுமே ஈஸியாக வெட்டிடுங்க நம்மளோட 80 டீத் பிளேடு. அடுத்தது 2 டீத் பிளேடுங்க. இதுவுமே நல்ல குவாலிட்டியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் முன்னமே சொன்ன மாதிரி இப்போ நீங்கள் நம்ம கிட்ட ப்ரஷ் கட்டர் வாங்கும்போது 7 அட்டாச்மெண்ட் ஃப்ரீ. ஆனால் இது எல்லாத்துக்கும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டு கால் பண்ணி புக் பண்ணுற அந்த 20 பேர்த்துக்கு நாங்கள் இந்த 7 அட்டாச்மெண்ட்ஸை ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். நான் ஏற்கனவே 3 அட்டாச்மெண்ட்டை பற்றி சொல்லிட்டேன். இன்னும் ஒரு 4 அட்டாச்மெண்ட் இருக்குது. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இப்போவே புக் பண்ணிக்கோங்க.